ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா Trichy Ibrahim பார்க்குக்கு தான் வந்திருக்கோம்.
ஆனா Ibrahim Park
ஸோ நம்ம முன்னாடி இருந்தப்ப வந்து குட்டியாக இருந்துச்சு, அந்த பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
இப்ப நல்லா பெருசா கட்டிட்டாங்க. பைக் எல்லாம் இருக்குமா?
குட்டியாக இருந்துச்சு, இப்போ நல்லா வந்து எல்லாத்தையும் பெருசு பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம ரீசனாக வந்து இதுக்கு எங்கேயோ ஆ செல்வாவை பார்க்க திருச்சிக்கு போயிட்டு வந்தோம் இல்லையா? அப்போ இங்கே எங்கள் எங்கள் அத்தை வீட்டில் வந்து ஸ்டே பண்ணிட்டு தானே போனோம். அப்போ வந்து நான் பார்த்துட்டே வந்தேன் பஸ்ஸில். சரி வாங்க, டிக்கெட்லாம் எவ்வளோ, எப்படிலாம் இருக்குது, இப்போ என்னென்னலாம் பெருசு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
இங்க இது நாங்க போனோம்.
நாலு கொடுங்க, நாலு கொடுங்க, இந்தாங்க இருபது ரூபா.
நாங்க அதுல போனோம்.
எல்லாத்துலேயும் போகலாம்,
காசு ஒரு ரெண்டாயிரம் வச்சிருக்கியா?
தந்தால் நல்லாயிருக்கும் நீங்கள்.
எல்லாத்துலேயும் போனால் ரெண்டாயிரம் வேணும்.
சரி ஆ வாங்க வாங்க. பெரியவங்களுக்கு சிறியவங்களுக்கு எல்லாத்துக்குமே அஞ்சு ரூபா தானா. ஆ பாருங்க, இப்போ நம்ம நாலு எடுத்துருக்கோம். அத்தை ஒன்று, நான் ஒன்று ரெண்டு, தர்ணிஸ் ஒன்று மூணு, தியாவோட நாலு. எவ்வளோ? முப்பது ரூபாயாம். இங்கே எல்லாமே முப்பது ரூபா தான் போட்டிருக்கு.
அம்மா, நாங்க
இங்கே இருங்க, அதில் குதிக்கிறதுமே முப்பது ரூபா அது இருக்குது. வாங்க ஒவ்வொன்றா பார்ப்போம் விளையாட விட்டு. பாருங்க, இப்போ நம்ம வந்து என்ட்ரன்ஸில் உள்ளே வந்துட்டோம். ஸோ வந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒரு கேம் இருக்குது, அல்லது அந்த குழந்தைங்களாம் ஜம்ப் பண்ணி இந்த பக்கம் சறுக்கிட்டு வருவாங்களே அது இருக்குது. இது வந்து முப்பது ரூபா. அப்புறம் ரெண்டாவது அங்கே வந்து பால் பால் இருக்குது, அதை தூக்கி தூக்கி மேலே அடித்து விளையாடலாம். அது வந்து அதுவும் முப்பது ரூபா. அப்புறம் இங்கே ஒரு மீன் மாதிரி இருக்குது, அது எவ்வளோன்னு தெரியல. ரெண்டாவது இது வந்து குட்டி பிள்ளைங்க விளையாட இது ராட்டனா இருக்குது. இங்கே பாருங்க, மூணாவது மூணாவதா நாலாவதா தெரியல. சரி ஓகே, அடுத்தது வந்து ட்ரெயின் இருக்குது. இங்கே பாருங்க, தரணி சிதியாலாம் உட்காந்துருக்காங்க. இங்கே பாருங்க, போட்டிங், குழந்தைங்களுக்கான போட்டிங். போட்டிங் போறியாடா? போகலாம்.
நான் இடுக்கு வருவோம். நான் இடுக்கு.
அதுக்கப்புறம் அங்கே ஏதோ வச்சுருக்காங்க, பொருள் காட்சி மாதிரி ஏதோ வச்சுருக்காங்க. சரி வாங்க பார்ப்போம். இங்கே இருங்க, குழந்தைங்க சுற்றுது. இதுவும் முப்பது ரூபா.
அம்மா, நான் இல்ல.
இது என்னது ஃபிஷ்ஷாண்ணா? பாருங்க, நிறைய மீன் குட்டியெல்லாம் வச்சுருக்காங்க. மீனை காலில் கடிக்க விடுவாங்கல்ல அதுங்க. எவ்வளோ அண்ணா அந்த இது? ஆ ஐம்பது ரூபா. அந்த ஃபிஷ் எல்லாம் கடிச்சா என்னென்ன நன்மையெல்லாம் போட்டிருக்கு பாருங்க. சரி வாங்க, ஐம்பது ரூபாயா இது.
நாங்க அதுல போறோம்.
நம்ம பட்ஜெட் கம்மியாக இருக்கு, அதனால எதுலையாவது ஒன்றில் விளையாட விடுவோம். சரி வாங்க அந்த பக்கம் போய், இது வந்து லெஃப்ட் சைடு. இப்போ நம்ம அடுத்தது பக்கம் வந்து ரைட் சைடு போக போகிறோம். வாங்க ரைட் சைடு போய் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வந்து அப்புறம் விளையாடலாம். போகலாமா? போகலாம், அதில் போகலாம். நெக்ஸ்ட் இந்த பக்கம் ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய பைக் இருக்குது, அதெல்லாம் ரேட் எவ்வளோன்னு தெரியல. இந்த பக்கமும் குட்டி பால், அந்த பக்கமும் குட்டி குட்டி பால் விளையாடுறது இருக்குது, இந்த பக்கமும். அப்புறம் பெரியவங்க விளையாடுற அந்த கப்பல் தூரி இருக்குது. இங்கே ஒரு மிக்கி மவுஸ் இருக்குது பாருங்க.
இங்கே வாங்க, இதில் சறுக்குங்க, என்ன இதில் ஊஞ்சல் ஆடுங்க, ஓடியாங்க. நாங்கள் மொத மொத இங்கே செல்வா நான்லாம் கல்யாணம் ஆகி இங்கே இங்கே வருவோம். எப்பயாவது கூட்டிகிட்டு வருவார். இந்த மாதிரி இந்த இதை மட்டும்தான் இருக்கும். இப்போ தான் இதெல்லாம் போட்டு நிறைய பெருசு பண்ணிட்டாங்க. இந்த இந்த சர்க்கிள், அதுக்கப்புறம் இந்த தூரி, இந்த இதில் சறுக்கி இதெல்லாம் தர்ணீஸ் சின்ன பிள்ளையா இருக்கையில் பால்வாடி போயிட்டு இருந்தா. தியா இப்போ புதுசு, தர்ணீஸ் இல்லை இல்லை பால்வாடி போயிட்டு இருக்கையில் இதுலலாம் வந்து விளாடுவோம். அப்போ இருந்து இப்போ வரைக்குமே அஞ்சு ரூபா தாங்க. இங்கே இருங்க, தர்ணீஸ் வந்து ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கான். பாப்பா வந்து அந்த இதில் தர்ணீஸ் விளையாடுவான்ல, அந்த இதில் போயிட்டு இருக்காங்க. இதோ இங்கே போயிட்டு இருக்கா பாருங்க. அது ஒழுங்கா வரலன்னு வந்துட்டா. எதுல விளையாடுறதுன்னா அல்ல ஆடுறா. ஏன்னா எல்லாமே பாக்குறாளா. எதுல விளையாடுறேன்னா அவளுக்கு கன்ஃபியூஷனா இருக்கு. அவ தானே தியா, மெதுவா உட்காந்து வாங்க. இப்படி உட்காரையில பாவாடையை மடக்கிக்கிட்டு உட்காரணும். இது சின்ன பிள்ளைங்களுக்காக குட்டியா இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு குழந்தையும் ஹைட்டை பார்த்தா ரொம்ப இது பண்ணுவாங்க இல்லையா, அதனால குட்டியா கொஞ்சமா இருக்கு. இது கொஞ்சம் ஹைட்டா இருக்கு பாருங்க. பாப்பா பொறுமையா புடிச்சுக்கிட்டு வாங்க, சைட்ல கீழே இழுத்து விடுங்க, தூக்காதீங்க. மெதுவா மெதுவா மெதுவா. தர்ணிஸ் தர்ணிஸ் வந்து இப்போ பொத்துன்னு உழுவான் பாருங்க. பாருங்க பாருங்க, அந்த நல்லா இருக்கடா. இதில் உட்காருங்க, வேணா சுற்றி விடுறேன். இந்த அப்பாலாம் உடனேலாம் கூட்டி வந்தால் இதில் தான் உட்காந்து வச்சு விடுவோம். அப்படியே எனக்கு பழைய நினைவுகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. இங்க இருங்க, தியாவுக்கு பதிலாக தியா பாப்பா இங்கே வச்சுட்டு போயிருக்கான். இங்கே இருங்க, தியா தர்ணிஸ் இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கான். பாப்பா அந்த இதில் விளையாடணும். முன்னாடி காலை வச்சுக்கோ, முன்னாடி காலை வை, முன்னாடி காலை வை. ஆ நல்லா ஒட்டி உட்காந்துக்கோ. ஆ இப்போ ஆடுங்க, அப்போதான் கீழே விழுவ மாட்டீங்க. பிடிச்சிருக்காதியா? வீட்டுக்கு போமா? ஆ ஆ இப்போதான் வந்தா அதுக்குள்ளேயே வீட்டுக்கு போயலாங்கிறியாமா அப்படிங்கிறா. அப்படிதானே தியா? இந்த அதில் போய் உட்காந்துக்கோ. இது வாத்து, அது குதிரை. பொறுமையா பொறுமையா மெதுவா. காலை முன்னாடி வச்சுக்கோங்க, காலை முன்னாடி வச்சுக்கோங்க. எட்டலாம் விட்டுருங்க. ஆட்டிவிடவா? ஆட்டிடுவீங்களா? இங்கே இருங்க, தர்ணிஸ் எப்படி குதிக்கிறாங்க. குதி குதி குதி, ஜிங் சிக் ஜிங் சிக். அதோட தியா பாரு. தர்ணிஸ் எதுலையும் விளையாடலையா? இங்கே வந்து நிறைய கடை இருக்குது, ஆனால் இன்னும் வந்து ஓப்பன் பண்ணல. ஆனால் எல்லாமே உள்ளே இருக்கு, வச்சுருக்காங்க. இங்கே என்னென்ன இருக்குன்னா டெல்லி அப்பளம், பாம் பாம்பே மசாலா பானிபூரி, அப்புறம் ஊட்டி மிளகா பஜ்ஜி, காலிஃப்ளவர் பக்கோடா, ஸ்வீட் கார்ன் இதெல்லாம் இருக்குன்னு இருக்காங்க. அங்கே இங்கே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உள்ள அடியில் தெரியுது பாருங்கள், மேலே துணி போட்டு மறைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மதுரை ஜில் ஜில் ஜிகிர்தண்டா. அப்புறம் இந்த பாத் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஐஸ் குல்ஃபியா, குல்ஃபியா கோல்டான்னு தெரில அது. அப்புறம் இது அது என்ன ஃப்ரிங் பொட்டேட்டோ ஐஸ்கிரீம் எல்லாம் இருக்குது. ஐஸ்கிரீம் சாப்பிட்றியாடா? ஆ
தண்ணி
வாங்க, அப்பிட்ட போயிருக்கு, தண்ணி குடிக்கலாம் வாங்க. குடிச்சிட்டு வருவோமா? எங்கள் அத்தை அந்த பக்கத்து உட்காந்துருக்காங்க, நாங்கள் இங்கிட்டு விளையாண்டுருக்கோம்.
அம்மா நம்ம அங்கிட்டு விளையாடலாமா?
என்னது என்னது இது ஒன்றும் லாக்கி இல்லையாம். இங்கே இருக்க ஊஞ்சல் அதுக்கப்புறமேட்டு சர்க்கஸ்லாம் இது ஒன்றுமே லாக்கிக்கு இல்லை இல்லாததான். அந்த பக்கம் கேம் தான் வந்து லாக்கியானதான் அப்படின்னு சொல்கிறாரு. இது கேமராவுக்கு முன்னாடி சொன்னார், ஆனால் நான் கேமராவில் ஷூட் பண்ணலை. இப்போ சொல்லிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க தண்ணி கசிஞ்சு போயிட்டு இருக்கு கீழே அதுக்குள்ளே இருந்து. சரி போ நீ போ. அவர் என்ன சொல்கிறாரு, நான் சொன்னேன் தர்ணிஸு அதுலாம் அந்த கேம்ல எல்லாம் ஏறினா ஒரு ரவுண்டு ரெண்டு ரவுண்டு சுற்றுவாங்க, இறக்கி விட்டுருவாங்க. இதுலலாம் நீ பாட்டுக்கு ஃபுல்லாக வந்து விளையாண்டுக்கிட்டே இருக்கலாம் தர்ணிஸ், ஆசை தீர அப்படின்னு கேட்க மாட்றான். அதெல்லாம் பால் தூக்கி தூக்கி போட்டு விளையாடுறது அதெல்லாம் ஒரு கேமா? பே அதில் போய் சுற்றி விளையாடாங்க. அப்புறம் மீனெல்லாம் சுற்றுது, வாங்க போய் பார்க்கலாம். அப்போ அது சுத்தாமல் இருந்துச்சு, இப்போ சுற்றுது. இங்கே இருங்க மீன், வாங்க எவ்வளோன்னு போய் கேட்போம். முப்பது ரூபான்னு சொல்லுவாங்க. மீன் எவ்வளோ கேளு. இந்த மீனில் விளையாடுற எவ்வளோ? எவ்வளோ? டுவெண்ட்டி ருப்பியா? விளையாடுறீங்களா ரெண்டு பேரும்? ம் போய் பாப்பா கூட்டு வா, ஓடு. டுவெண்ட்டி ருப்பி பாப்பாவுக்கு டுவெண்ட்டி ருப்பி. ஆ ரெண்டு பேரும் ஆ கொடுங்க, இந்தாங்க இவங்க ரெண்டு பேர்த்துக்கும். ம் தரணிமா ஏறிக்கோங்க. இரு இரு, பாப்பா ரெட்டில் உட்காரட்டும், நீ எல்லோவில் உட்காந்துக்கோ.
சிவராம் சிவராம் பக்கிள்ஸ் போட்டுக்க.
பார்த்து பொறுமையாக உட்காந்துக்கோ, பிடிச்சிக்கோங்க பாப்பா. ஆ உட்காந்து பிடிச்சிக்கோங்க. ஆ டுவெண்ட்டி ருப்பியா அதில். ஆ இதில் உட்கார வைங்க. ம் ஏறிக்கோ. பாப்பாவுக்கு ஆப்போசிட்டாக தர்ணிஸ் வந்து உட்காடுறான். சரி இருங்க சுத்தட்டும். தள்ளி விடுறாங்க. தியா நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? பிடிச்சிக்கோ, கீழே விழுந்துருவ. போகலாம் போகலாம், ஒவ்வொன்றா விளையாடலாம். ஜாலியாக விளையாடுறாங்க. அங்கே இருக்கு இல்லையா கப்பல் தூரி, அது வந்து கொலம்பஸாம், அது வந்து நாற்பது ரூபாயாம். இந்த கேம் மட்டும் இருபது ரூபாயாம். மீதி இங்கே உள்ள எல்லா கேமுமே வந்து முப்பது ரூபாயாம். இப்போதான் அந்த அண்ணா சொன்னாங்க. மனிஷ் வந்து போட்டிங் போக போகிறான். போட்டிங் எவ்வளோண்ணா? ஒரு ஒன்று ஒரு ஆள்.
நீ நின்று. பாப்பா வந்து வேற கேம்ல போகணுன்னு இருக்கா, அதனால அவ அதுல போவா. தர்ணிஸ் வந்து போட்ல ஏறிட்டான்.
தண்ணி எப்படி பிச்சு பாடு.
நல்லா இருக்கா? முப்பது ரூபா, நூறுரூபா கொடுத்தா மீன் முப்பது எழுபது ரூபா கொடுத்துட்டாங்க.
அந்த ஜம்மி
சுத்துடா வேகமா, முன்னாடி பின்னாடி சுத்திட்டு வாடா. ஒரு சுறாவளி புறப்படுதே அப்படின்னு வரணும். தரணி ஒன்று வந்து திருப்பறது, ஒன்று வந்து சுத்துறது. நீ ரெண்டையும் மட்டும் சுத்தாத. அவன் அந்த கடைசிக்கு போயிட்டான். திரும்ப ஒரு கையில திரும்பிட்டேன்.
அம்மா
இரு, ஒரு ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு கேமுன்னு சொல்லிட்டீங்க. தரணீஷுக்கு போட்டு போயிட்டு இருக்கான். அவன் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நம்ம அங்கே போகலாம். அவன் ஆசை தீர விளையாண்டுட்டு வரட்டும், அப்புறம் நீ விளையாடலாம். தண்ணியில கை வைக்காத, திட்டுவாங்க. அவன்கிட்ட வரான், தண்ணியை தெளிச்சுடும். ஓடு சு அங்கிட்டு ஓடு, சுத்துடா. ஏ பாப்பா கம்முனு இரு. சுத்து சுத்து.
மூஞ்சி கழுகோ.
ஏய் இப்ப வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி அப்படியே இதுல தண்ணி போட்டு விட்டுருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஏய் தியா நின்னு போட்டோ எடுக்கிறேன் நின்னு. அதுக்குள்ளேயும் தியாவுக்கு அவசரம். தர்ணிஷ் வந்து போட்டிங் போயிட்டு இருக்கான். அப்ப தியா வந்து பால் கேம், இந்த பால் கேம் விளையாடணுமா. சரி போங்க, இந்தாங்க இந்த பாப்பாவு.
இப்ப திறக்கணும் எனக்கு.
இப்ப திறந்து விடுவாங்க. திறந்து விடவும் உள்ள போயிடணும்.
தண்ணி கொடுமா. என்ன யாரே உள்ள வரணும்.
இல்ல விளையாடலாம் உள்ள
ஐ, குதிக்காத பாப்பா, குதிக்காத
பாருங்க. தியா உள்ள போறான். ஆ தூக்கி போட்டு விளையாடு, ஆசை தீர விளையாடு. இங்க பாருங்க முப்பது ரூபாயாம். தியா வந்து இப்ப உள்ள போயிருக்கா.
பாப்பா, குதிக்காத.
குதிமா குதிமா குதி தியா.
ஏய், பாப்பா குதிக்காத பாப்பா, குதிக்காத பாப்பா.
ஆ இப்ப குதிங்க, இப்ப குதிங்க. ஆ ஆமா நான் தான் குதி.
பத்துக்க எப்படிடா?
நல்லா இருக்கா? பிடிச்சிருக்காடி? பிடிச்சிருக்கா? ஆ குதி, குதிச்சுக்கிட்டே விளையாடு. பாலை தூக்கி போட்டு. தியா குதி, தியா குதி.
இந்தாங்க அந்த பையனுக்கு முப்பது ரூபா, முப்பது ரூபா இருக்கு. இப்போ தரணீசும் முல்லை சேர்ந்து விட்டார். கப்பல் விளையாண்டு வந்துட்டாரு. சி கப்பலா, கப்பல் போட்டு விளையாண்டு வந்தாரு. இப்போ நெக்ஸ்ட் பாப்பாவோட இங்கே விளையாடுறாரு. ரெண்டு பேரும் அடிச்சு அடிச்சு விளையாடுதுங்க. இப்போ லைட்டிங்லாம் போட்டாங்க, அதான் கொஞ்சம் கிளாரா தெரியுது. ஏய் மேலே அடிச்சுக்க கூடாது, மேலே தூக்கி போட்டு விளையாடு. தர்ணிமா மேலே தூக்கி போடு, மலை மாதிரி வரும். ஆ அப்படி தூக்கி போட்டு விளையாடு. தர்ணிஷ் இப்படி கையில ரெண்டு கையில பால் அள்ளி எவ்வளோ பால் வருதுன்னு பார்ப்போம். அப்படி இல்லை, ஃபுல்லாக அப்படி மொத்தமாக அள்ளி கையை மேலே தூக்கணும். ஆ அள்ளு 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 அள்ளி தூக்கு, கையை மேலே தூக்கு, எவ்வளோ பால் வருதுன்னு. அவ்வளோதான், ரெண்டு பால் தான் உங்க உன்னால முயற்சி. நீ அள்ளு பாப்பா, உனக்கு அள்ளி எத்தனை பால் வருதுன்னு தூக்கணும் பாலை கையை. இங்க பாருங்க, இங்க மிக்கி மவுஸுக்கும் தண்ணி வருது பாருங்க. அந்த பைக்கு வேற சுத்துது பாருங்க. ஆஹ் அது கொலம்பஸ் தான். இந்த மாதிரி பால் வந்து த நம்மளோட திறமையை காட்டி நம்மளே எவ்வளோ நேரம் வேணாலும் விளையாடலாம். இப்போ தியாவும் தர்ணிஷும் அதான், தர்ணிஷும் போட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஓட்டியிருக்கான். அதுக்கெல்லாம் டைமிங்லாம் இல்லை. இந்த மற்றபடி இந்த மோட்டார்லாம் வச்சு சுற்றுறாங்க இல்லையா, அதுக்கு மட்டும்தான் வந்து டைமிங். ஒரு ரெண்டு மூணு ரவுண்டு சுற்றுவாங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி கையில் பால் விளையாடுறது, கையால் அந்த இதெல்லாம் சுற்றுறதுலாம் நம்மளோட திறமை தான். இருந்தால் விளையாட முடிஞ்சால் விளையாடலாம். இங்க இருங்க, தரணி சார் ராஜித் பகவத் மாதிரி பார்த்துருக்காரு. பாலால அடிக்க கூடாது. இங்க பாருங்க, தியா உள்ள போய் மறைஞ்சிடா. தரணிஸ் எங்க இருக்கான்? எங்க இருக்கான் தரணிஸ்? யாரா மேல குச்சி போடுவாங்க, எந்திரிச்சு. அடிக்க கூடாது. ஒரு ஃபுல் வியூ காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது மேக்சிமம் வந்து குழந்தைங்க என்ஜாய் பண்ணத்தான். பெரியவங்களுக்கு வந்து அந்த பெருசு ஒன்று, அந்த கப்பல் தூரி தெரியுது இல்லையா இந்த இடத்துல, இது ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த இது ட்ரெயின் போகுது இல்லையா, அதுதான். இதில் ரெண்டு ரெண்டுல மட்டும்தான் பெரியவங்க வந்து அலௌட்டு, மீதி எல்லாமே வந்து குழந்தைங்க மட்டும்தான். இங்கே பாருங்க, இதெல்லாமே இதில் ஒரு நாலு ரவுண்டு சுற்றுவாங்க. இது எவ்வளோ, நாற்பது ரூபாயோ முப்பது ரூபாயோ. அதுக்கப்புறம் மேக்ஸிமம் எல்லா கேமுமே வந்து முப்பது ரூபா தான். தர்ணிஷ் தியா உள்ள விளையாண்டுருக்காங்க. இதெல்லாம் நம்ம எவ்வளோ நேரம் வேணாலும் விளையாடலாம். தியாலாம் அப்போ இருந்து விளையாண்டுருக்கான். அந்த போட்டிங்கு, இந்த கையில் விளையாடுற பால், இதெல்லாமே எவ்வளோ நேரம் வேணாலும் நம்மளே வந்து விளையாண்டுக்கலாம். நம்மளுக்கே வந்து சரி முடியலை, கை கால் வலிக்குது, நான் வெளியே வரேன் போதுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்மளே வந்து விளையாடலாம். அதனால தான் தியா வந்து நாங்கள் உள்ளே விளையாட விட்டுருக்கோம். அவளே எப்போ சரி ஆசை தீர்ந்து விளையாட வரட்டும். ஏன்னா நம்ம களத்தூரில் வந்து அவ்வளோவா பார்க்கு பூங்கா அந்த மாதிரி என்ஜாய் பண்ணுற இடம்லாம் இல்லை. இருந்தாலும் எட்டி எட்டி போகணும். சரி திருச்சி வந்து ஒரு வேலையாக வந்தோம், சரி விளையாடட்டும் அப்படின்னு. தியா நெக்ஸ்ட் இதில் குதிக்கணுங்கிறா. இந்தாங்கண்ணா முப்பது ரூபாயா? இந்தாங்க. ஆ சரி, ஆ ஏறுங்க, ஏறி குதிங்க.
ஏறு ஏறு போ. அதுலயே ஏறு, அதுலயே மேலே ஏறு, அதுலயே மேலே ஏறு, ஏறி போ டக்குன்னு. இந்த பையனுக்கு முப்பது ரூபாய் போடா. ரெண்டு பேர் கூட்டு சேர்ந்தாதான் ஆட்டம் களை கட்ட மாருங்க. இப்ப தர்ணிஸ் ஏறிட்டாரு. குதிக்கிற குதியில மேல உள்ள பொம்மை சேர்ந்து ஆடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜாலியாக என்ஜாய் பண்ணிங்க. ஸ்ப்ரிங்கு பொட்டேட்டோ வாங்கிக்கிறேன், என்ன வாங்கிக்கிற? பானிபூரி வாங்கிக்கிறா.
ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ அதுக்கு முன்னாடி
இப்போ வந்து சாப்பிட கிளம்பிட்டாங்க. நெக்ஸ்ட் ஐஸ்கிரீம் சாப்பிட. ஐஸ்கிரீம் எவ்வளோ அண்ணா?
இருபது ரூபா முப்பது ரூபா.
இருபது ரூபா, முப்பது ரூபா. இருபது ரூபாயில மூணு கொடுங்க.
எனக்கு பிங்க் கலர், எனக்கு பிங்க் கலர் கலர், எனக்கும் பிங்க் தான்.
இருபது ரூபாயில மூணு கொடுங்க. உனக்கு என்ன கலரு? உனக்கு என்ன கலரு?
எனக்கு பிங்க்,
இருபது ரூபாயில மூணு வெண்ணிலா.
எனக்கு பிங்க்,
கலர்லாம் ஆ
கலர் முப்பது ரூபா.
எனக்கு பிங்க் கலர்.
பிங்க் கலர் தரமாட்டாங்களா? வெள்ளை கலர் தான் தருவாங்களாம்.
அப்படின்னா இந்த கலர்
அதுவும் தரமாட்டேன்.
வாடம்பா பையன் மஞ்சள் பச்சை.
வாங்கிக்க பாப்பா. யாராவது தட்டி விட்டுருவாங்க, பார்த்து பொறுமையா போய் உட்காரு. எல்லாரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம். நல்லா இருக்கா? நல்லா இருக்கா பாப்பா? ரெண்டு பேர் போங்க, ஆளுக்கு ஒரு பைக்ல உட்கார வைங்க. கலட்டு செருப்பை கலட்டி விட்டுட்டு போ. தியா ஒரே அழுவை. அவங்க அப்பாவுக்கு மட்டும் தியா அழுதுச்சுன்னு தெரிஞ்சுன்னா உயிரே போயிடும் அவங்க அப்பாவுக்கு. சரி, இப்ப ரெண்டு பேரும் இப்போ கிளம்ப போறாங்க. கம்பியை புடிச்சுக்கணும், டைட்டா புடிச்சுக்கணும். இப்ப போ போகுது பைக். சல் த்ரீ டூ ஒன். ஏய், அது லைட்டு கிரா கிளார் அடிக்கும். இங்கிட்டு வரும். தியா தியா இதுல வந்து ஒரு ஆளுக்கு முப்பது ரூபாய், ரெண்டு ஆளுக்கு அறுபது ரூபா. இந்தாங்கண்ணா அறுபது ரூபா.
தியா நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? மிஸ் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? தியா நல்லா இருந்துச்சா? இதோட அவ்வளோதான், வீட்டுக்கு போலாமா? ஆ வாங்க போலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு அஞ்சு மணிக்கு வந்தோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஏழு முப்பது ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் விளையாண்டுருக்காங்க. அப்படிதான் ரெண்டரை மணி நேரம் விளையாண்டுருக்காங்க.
ரெண்டரை மணி நேரமா?
அவங்க அப்பா கூட வந்தால் கூட இவ்வளோ நேரம் விளையாட விட மாட்டார். வாங்க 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 பாரு. இப்போ தர்ணிஷா தான் சொன்னான், அப்பாவோட வந்தால் விளையாட முடியாது, அப்பியோட வந்தால் ஜாலியாக விளையாடலாம் அப்படின்னா. அவங்க அப்பா வந்து சுடுதண்ணி காலில் ஊற்ற மாதிரி பறப்பார். அதனால தான். சரி ஓகே, இந்த விளாக் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
பாய்.
பாய்.